46 வண்டி ஒரே செட்டு தான். அரசு குடியார் ஓட்டுறாலும் சரி, அப்படியே ஓடுறாலும் சரி, ஓடுறாலும் சரி.
முதலாவதாக திருச்சி ரோஜனி பாபா ரகீஷ். தற்பொழுது இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஏஎஸ்புரம் KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
மெதுவா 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 மெதுவாம்மா.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் ஒன்றில்லை இரண்டு மொத்தம் 16 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம். அடுத்து 45 இருக்கு. யாரும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 3 செட்டு பந்தயம் இருக்கு. மதமாடு கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி ராமன் விக்கு. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஏஎஸ்புரம் KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
வெயில் சரியான வெயிலாக இருக்கு.
சாரதிகள் கவனம் ஓரமா நின்னுக்கிறங்க, முன்னாடி வர பைக்குகளை ஒதுக்கிக்கிறங்க. 16 வண்டி. மீண்டும் முதலாவதாக இதுகளை ஏத்தி அதுல வண்டி இடம் இல்ல. முதமாடு கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஜனலி பாபா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக ஏஎஸ்புரம் KMCM Sivaraman Servai Ganeshamoorthy பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர்குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. அம்மா கீழே இறங்கி நின்னுங்கம்மா. ஆறாவதாக கெங்கமங்கலம் முத்து கருப்பர். ஒரே தேவமாமா ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றில் இரண்டுல 16 வண்டி. யாரும் போயிடக்கூடாது. அடுத்து ஒரு 45 வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர்.
குடிக்கு 2000 போட்டும். மூன்றாவதாக ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர்குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன் சாத்தையனார். லேசா போங்க. தற்பொழுது நான்காவதாக வானர மாணிக்க பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். முதமாடு Amman Pettai K Vijayakumar KVR finance Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். இரண்டாவதாக வாழற மாணிக்க ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர்.
6 வண்டிகள்.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக வாழற மாணிக்க பெரிய கருப்பர்துணை ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். மூன்றாவதாக பள்ளத்தி வயல் CLP brother ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ வெள்ளூர் உமையா.
ஓ
காத்துல உலட்டுது.
ஆ பார்த்துல்ல ரெண்டு வீட்டில் கொஞ்சம் கோளாறு.
எனக்கு வாரில்ல
அந்த பந்தயத்தோட போயிடுவேன்.
உலட்டுது.
ஆ கட்டுமாடியில் டயர் பஞ்சர்.
ஐயா விடுங்க, ஐயா விடுங்க.
ஓ.
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்மன்பேட்டை சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்ட். நான்காவதாக தாழலூர் முஸ்லிம்.
மரக்காவலத்தை KMK Muthiah Konar Anupparpatti Rasu Thevar இணைந்து. ஐந்தாவதாக ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. ஏழாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். எட்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போட்டு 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 போ போ போ, ஸ்லோ பண்ணாத.
16ல 8 தனியா, பின்னாடி 8 தனியா போகட்டும். இந்த வீடியோவுக்கு மட்டும் தான் பைக் ஓட்டாம இருந்துச்சு உடும்பு, அதுக்கு சேர்த்துட்டீங்களா?
போ போடா,
முத மாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance. ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் ஹரி. இரண்டாவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், மணக்காடு கவின் பிரதர்.
கொஞ்சம் மெதுவா போ.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பூர் வீரையா சேர்வை. நான்காவதாக பள்ளத்திவயல் CLP brothers ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். ஐந்தாவதாக தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KMK Muthiah Konar. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KMK Muthiah Kona. Manakkadu Kavin brother. நான்காவதாக பள்ளத்திவயல் CLP brother ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். தற்பொழுது ஐந்தாவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar Thalaiyur Muthulingam Kanna. முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithra, Ammanpettai K Vijayakumar KVR finance அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பூர் வீரையா சேர்வை.
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்மன் பேட்டை
குறைக்கிறத பாருங்க.
கே விஜயகுமார் KVR பைனான். இதுல திருப்பணுமா கேட்டுக்க.
போயிட்டு டிராக்டருக்கு பின்னாடி நின்னுக்க. டிராக்டருக்கு பின்னாடி போயிரு. மெதுவாகவே போ. மெதுவாக போனால் தான் எடுக்கலாம் வீடியோ. மெதுவாடா மெதுவாடா. வண்டி வர்றது எடுக்கிறதா இல்லையா? ஆ போயிரு போயிரு அப்படியே. ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு. எங்கே காலெலாம் வலிக்குது வரணும்.
ஐயோ,
தம்பி தண்ணி ஊற்றுனா 1000 ரூபா உனக்கு இல்லை மாட்டுக்கு.
தெரிஞ்ச பையனா?
நான் போய் முன்னாடி எழுதிட்டாங்க ரெண்டு மாடை.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கரப்பர். நான்காவதாக வாழற மாணிக்க ஊராட்சி மன்றம் தலைவர் சண்முகம் மணக்காடு நவீன் பிரதர். ஐந்தாவதாக மரக்கா வளசையா வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். முதமாடு மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை கே விஜயகுமார் KVR finance Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன்.
அப்படியே போய்க்கணும், அப்படியே போய்க்கணும், அப்படியே போய்க்கணும்.
இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவாமுனி கருப்பூர் வீரையா சேர்வை. 1 2 மாடு தனியா. கொஞ்சம் முதமாடு Ammanpettai K Vijayakumar KVR finance Thiruppanthuruthy Anand Ayyanar. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மீண்டும் முதலாவது சங்குவா முனி. முதமாடு Ammanpettai K Vijayakumar KVR finance Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். பைக்கு முன்னாடி வாங்க அண்ணே, பைக்கு முன்னாடி வாங்க. உங்களை தான் ரெண்டாம் மாட்டு பின்னாடி முன்னாடி வியாந்துருங்க. இரண்டாவதாக இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran. Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. தற்பொழுது மூன்றாவதாக வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran. Ammanpettai K Vijayakumar KVR finance அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
நான் போனா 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 போனா.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பன். நான்காவதாக வானர மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன், அம்மன்பேட்டை கே விஜயகுமார் KVR பைனார். தயவு செய்து யாரும் தண்ணி ஊத்தாதீங்க. மாவட்ட தலைவர் அறிவித்தார். முதல் தடவை 1000 ரூபாய் 3000 ரெண்டாவது தஞ்சை மாவட்ட தலையா சொல்லிட்டாங்க.
போனா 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 பக்கம் வந்துரு.
மாடு வந்துருச்சு. பார்வையாளர்கள் கவனம்.
போயிடணும் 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 போயிடணும்.
பள்ளத்தி வயல் சிஎல்பி. இரண்டாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பு. கூடு தாண்டிட்டு மாடு பள்ளி போட்டோம். கார் போட்டும், கார் போட்டு, கார் போட்டு. அப்படியே அதுல விட்டுக்க. 3 4 பாருங்க, 3 4 பாருங்க.